காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. பிரச்சனையே அதனால இதை மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் இதை வந்து உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இது போல ஜனநாயக தமிழ்நாட்டில் ஊழல் பேர்வழிகள் ஆட்சி இருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இன்னைக்கு நீங்க என்ன கைது பண்ணலாம், எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க? மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். பாத்துக்கோங்க,
Bharat Mata key! Bharat Mata key! Bharat Mata key!
TASMAC ஊழல் திராவிட அரசு, TASMAC ஊழல் திராவிட அரசு, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். சாராயத்தில் ஊழல் செய்யும், சாராயத்தில் ஊழல் செய்யும் சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். TASMAC ஊழல், TASMAC ஊழல். DMK down down, DMK down down. TASMAC ஊழல், TASMAC ஊழல். DMK down down, DMK down down. பதவி விலகு, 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 பதவி விலகு. வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு. பதவி விலகு, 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 பதவி விலகு. டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும் ஸ்டாலின் தலைமை அரசு, ஸ்டாலின் தலைமை அரசு, திமுக தலைமை அரசு, திமுக தலைமை அரசு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். சாராயத்தில் ஊழல் செய்யும், சாராயத்தில் ஊழல் செய்யும்.
ஊழல் செய்யும் திமுகவே, ஊழல் செய்யும் திமுகவே, விலகிவிடு, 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 விலகிவிடு. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. செந்தில் பாலாஜி பதவி விலகு, செந்தில் பாலாஜி பதவி விலகு. போராடுவோம், போராடுவோம், உரிமை காக்க போராடுவோம், இழுத்து மூடு, இழுத்து மூடு,
போராடுவோம், போராடுவோம். உரிமை காக்க போராடுவோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு.
TASMAC-ஐ இழுத்து மூடு,
TASMAC-ஐ இழுத்து மூடு.
பதவி விலகு, பதவி விலகு, செந்தில் பாலாஜி பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு. செந்தில் பாலாஜி பதவி விலகு.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
பாஜகவின் போராட்டம்,
பாஜகவின் போராட்டம்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
TASMAC-ஐ இழுத்து மூடு, போராடுவோம், போராடுவோம்,
TASMAC-ஐ இழுத்து மூடு. போராடுவோம், போராடுவோம்.
ஊழல் திமுகவுக்கு எதிராக போராடுவோம்,
ஊழல் திமுகவுக்கு எதிராக போராடுவோம்.
ஊழல் செய்யும் திமுகவே,
ஊழல் செய்யும் திமுகவே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஊழல் செய்யும் திமுகவே,
ஊழல் செய்யும் திமுகவே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
1000 கோடி ஊழல் செய்த,
1000 கோடி ஊழல் செய்த
செந்தில் பாலாஜியை பதவி விலகு,
செந்தில் பாலாஜி பதவி விலகு.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
பாஜகவின் போராட்டம்,
பாஜகவின் போராட்டம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
TASMAC-ஐ இழுத்து மூடு,
TASMAC-ஐ இழுத்து மூடு.
ஊழல் செய்த திமுகவே,
ஊழல் செய்த திமுகவை
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு.
We have seen, அதாவது ஒரு கிரிமினலை ஜெயிலுக்குள்ளேயே சல்யூட் போட்டு வச்சுட்டு இருந்தீங்க. அந்த கிரிமினல் இன்னைக்கு திருப்பி மந்திரியா வந்திருக்காரு. அதனால நீங்க என்ன தப்பு பண்ணினோம் எங்களை அரெஸ்ட் பண்ண? என்ன தப்பு பண்ணிருக்கோம் அதை முத சொல்லுங்க. என்ன தப்பு? இந்த வண்டியில ஏற மாட்டேனா? இது என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டியில நாங்க ஏன் ஏத்தணும்? இல்ல, நாங்க அந்த வண்டியில ஏற மாட்டேன், ஏற மாட்டேன். என்ன நாய் ஏத்துற வண்டி எடுத்துன்னு வந்திருக்கீங்க? இல்ல சார், எதுக்கு கைது பண்றீங்க? நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ண உங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு உண்டா சார்? தைரியம் உண்டா? ஒரு கிரிமினல் கொள்ளக்காரன், அவனை கைது பண்ண மாட்டீங்க, எங்களை கைது பண்றதா? அது அனுமதிக்க முடியாது. இது என்ன police siding with criminal? It is a shameful act.
Sir, இந்த வண்டியில ஏத்த விட வேணாம்.
இந்த வண்டியில ஏற மாட்டேன்.
இந்த வண்டியில ஏத்த வேணாம்.
இது நான் ஏத்துற வண்டி.
சார், இந்த வண்டியில நாங்க சார் ஏத்த விட மாட்டோம் சார். வேற வண்டி அரேஞ்ச் பண்ணி ஏத்துங்க.